Tirupathi மலையில் வாழும் ஸ்ரீனிவாச பெருமாளை அனைவரும் ஏழுமலையான் என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், வெங்கடாஜலபதி, balaji என்று பல பெயர்கள் கொண்ட திருமலைநாதனுக்கு ஏழுமலையான் என்ற பெயர் வர காரணம் என்ன என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக பார்க்க இருக்கிறோம். சீனிவாச பெருமாளுக்கு ஏழு மலைகள் உள்ளது. ஒவ்வொரு மலையின் பெயரிலும் ஒரு அர்த்தம் உள்ளது. ஏழு மலைகளை கொண்டதால் ஏழுமலையான் என்று அனைவரும் அன்புடன் அழைக்கின்றனர். அந்த ஏழு மலைகளை பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். முதல் மலை வேம் என்றால் பாவம், கட என்றால் நாசமடைதல். பாவங்களை போக்கும் மலை என்பதால் இந்த மலைக்கு வேங்கட மலை என்று பெயர். இம்மலையில் வெங்கடாஜலபதியாக மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இரண்டாம் மலை பெருமாளின் அவதாரத்திற்காக ஆதிசேஷன் மலையாக வந்தார். அவதாரத்திற்காக வந்த ஆதிசேஷன் பெயரால் சேஷமலை என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் மலை வேதங்கள் அனைத்தும் இங்கு மலை வடிவில் தங்கி எம்பெருமானை பூஜித்தன. எனவே இது வேதமலை என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது மலை சுவாமியை வணங்குவதற்காக வந்த கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து ஏழு மலையை எடுத்து வந்தார். அதனால் இந்த மலை கருடமலை என பெயர் பெற்றது. ஐந்தாவது மலை விருஷபன் என்ற அசுரன் சுவாமியை வணங்கி மோட்சம் பெற்றதால் இம்மலைக்கு விருஷபமலை என பெயர் வந்தது. ஆறாவது மலை ஆஞ்சநேயரின் தாய் அஞ்சனை தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆதி வாராகரை வேண்டி தவம் இருந்தாள். அதன் பயனாக ஆஞ்சநேயரை பெற்றாள். இவரது பெயரில் ஏற்பட்ட மலை அஞ்சனமலை என்றழைக்கப்படுகிறது. ஏழாவது மலை ஆதிசேஷனுக்கு வாயு பகவானுக்கும் இடையே போட்டி ஏற்பட்ட போது மகாவிஷ்ணு நடுவராக இருந்தார். இருவரும் பலத்தில் சமமானவர்கள் என்று தீர்ப்பளித்தார். இதனால் வாயுவும் ஆதிசேஷனும் ஆனந்தம் அடைந்தனர். இதன் காரணமாக இந்த மலைக்கு ஆனந்த மலை என்று பெயர் வந்தது. இந்த மலைகளின் காரணமாக tirupathi வெங்கடாஜலபதிக்கு ஏழுமலையான் என்று பெயர் வந்துள்ளது. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Bigs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.